Hello friends, welcome back to our channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வாட்ஸ்அப்பில் கேட்குற சந்தேகங்களுக்கு நான் அப்பப்போ ஆன்சர் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த வகையில் மல்லிச்செடி பற்றி ஒரு சிஸ்டர் டவுட் கேட்டிருந்தாங்க. மண் கலவை எப்படி ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பட் நான் வந்து இப்போதைக்கு தரையில் தான் வச்சுருக்கேன். நான் வந்து டெரஸ் கார்டன் வச்சுருக்கும் போது என்னோடய மல்லி செடியில் தினமும் நிறைய பூக்கள், அதாவது வெயில் காலத்தில் சொல்ல முடியாத அளவுக்கு பூக்கள் நிறைய கொடுக்கும். நான் வந்து இருபத்தஞ்சி லிட்டர் வாட்டர் கேனில் தான் நான் வந்து மல்லி செடி வச்சுருந்தேன். என்கிட்ட ஸ்டார் மல்லி ஒன்று, குண்டு மல்லி செடி ஒன்று, ரெண்டு இருந்தது. இந்த ரெண்டுமே எனக்கு மூணு வருஷம் ஆயிடுச்சு. நல்ல பெரிய செடியாகவே இருந்தது. நான் கேனில் வச்சுருந்தேன் டெரஸில் இருக்கும்போது. அப்புறம் நாங்கள் செடிகள் எல்லாமே கிரவுண்டுக்கு மாற்றி கொண்டு வரும்போது நாங்கள் இதை வந்து கிரவுண்ட்லேயே வச்சுட்டோம். ஸோ இப்போ வந்து நான் இந்த குண்டு மல்லி செடியிலேருந்து இன்னொரு கட்டிங்ஸ் கூட எடுத்து லாஸ்ட் இயர் மழை சீசன்லாம் நான் எடுத்து வச்சு வளர்த்ததில் எனக்கு இப்போ வந்து நல்லா வளர்ந்து எனக்கு பூக்கள் கொடுத்துட்ருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த மல்லி செடியில் நீங்கள் டெரஸில் வச்சுருக்கீங்க, தொட்டியில் வைக்கிறீங்க அப்படின்னா மண் கலவை அப்படின்னு பார்த்தோம்னா பாதி அளவு தோட்ட மண்ணோட பாதி அளவு சாண எருவோ அல்லது மண் க மண்புழு உரம் அல்லது நம்ம காய்கறி கழிவுகள் வீட்டிலேயே தயார் பண்ணுற காய்கறி கழிவு உரம் அல்லது இலைத்தழை சருகுகள் உரம், இந்த மாதிரி ஏதோ ஒரு உரம் நீங்கள் சேர்த்து பாதி அளவுக்கு பாதி அளவு சேர்த்து பெரிய கேனில் வைக்கும்போது தான் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஏன்னா வந்து நம்ம தொட்டியில் வளர்க்குறோம், இது வந்து லாங் லைஃப்பில் நமக்கு வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும், பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ சீசனல் பிளான்ட்ஸ்னால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் பூக்கள் கொடுத்துருச்சு அப்படின்னா அப்புறமா அது காஞ்சி போக ஆரம்பிச்சிடும். பட் மல்லிச்செடி அப்படி கிடையாது. மல்லிச்செடியை பொறுத்த வரைக்கும் லாங் லைஃப் நமக்கு வந்து வளரணும், பூக்கள் கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து உரங்கள் நல்லா அடி உரம் ஸ்ட்ராங்காக மண்ணில் கொடுக்கும்போது தான் நமக்கு இந்த மாதிரி நிறைய கிளைகள் வந்து நிறைய பூக்கள் வந்துகிட்டே இருக்கும். அதுவும் வெயில் காலத்தில் நமக்கு நல்ல பூக்கள் வரணும்னா நம்ம அந்த மாதிரி உரங்கள் ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் தொட்டியில் வளர்க்குறீங்க, டெரஸில் வச்சுருக்கிறீங்கன்னா வாரம் ஒரு முறை, பத்து நாளைக்கு ஒரு முறை ஏதாச்சும் ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுங்க. கண்டிப்பாக வாழைப்பழத்தோல் உரமாக இருக்கட்டும் அல்லது மீன் கழிவு உரம், மீன் மீன் அமிலம் சொல்லுவோம், அப்புறமா பஞ்சகாவியம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர். ஏன்னா இப்போ வெயில் காலம் தானே, ஸோ வெயில் காலம் லிக்விட் ஃபெர்டிலைசர் நம்ம பிளான்ட்ஸுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அப்புறமா இந்த மாதிரி சாஃப்ட் ட்ரிம் பண்ணி விடணும். கண்டிப்பாக மல்லி செடிக்கு வந்து இந்த மாதிரி சாஃப்ட் ட்ரிம்னு சொல்லுவோம். பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு இலை ரெண்டு இலை விட்டு இலைகளை கட் பண்ணி போ விடும்போது தான் இந்த மாதிரி நமக்கு வந்து பிரான்ச்சஸ் வந்து பூக்கள் மறுபடியும் மொட்டுக்கள் வந்து பூக்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எப்போவுமே பார்த்துக்கோ பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா அதோட கிளைகளை வந்து ஒரு இலை அல்லது ரெண்டு இலை விட்டு கட் பண்ணி விடும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி இலைகள் வர ஆரம்பிக்கும், புது இலைகள் எல்லாமே. ஸோ நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உரம் கொடுங்க. சில செடிகள் வந்து உர பற்றாக்குறையினாலையும் அப்படியே வளராமே இருக்கும். ஸோ பழைய இலைகள், பழைய கிளைகள், காய்ந்த கிளைகளெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருங்க அப்பப்போ. அப்போ தான் புது பிரான்ச்சஸ் வந்து நமக்கு வந்து பூக்கள்லாம் வர ஆரம்பிக்கும். இப்போ வெயில் காலங்கிறதுனால நல்லா வெயிலில் நம்ம செடிகள் வைக்கும்போது தான் அந்த மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் வெயில் தான் அதிகமாக வேணும்.
ஸோ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருக்கிற சூரிய ஒளியில் இந்த செடியை வச்சா போதும். நம்ம வந்து தண்ணீர் விட்டுட்டு உரங்கள் கொடுத்துட்டு வந்தாலே செடிகள் நல்லா பூக்க ஆரம்பிக்கும். தினமும் நிறைய பூக்கள் நம்ம அறுவடை பண்ணலாம். பாருங்கள், இந்த மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் மூணு வருஷம் ஆயிடுச்சு நான் வாங்கி. ஆனால் நான் ஒரு வருஷம் டெரஸில் வச்சுருந்தேன், அப்புறமா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த கிரவுண்டில் வைக்கும்போது நல்லா வெயில் அடிக்கும். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருக்கிற வெயிலில் தான் நான் வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொய்யா மரம், அப்புறமா இன்னொரு மரமும் இருந்தது. ஸோ இந்த மரம் வளர வளர இந்த செடிக்கு எனக்கு நிழல் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், அப்பப்போ ஒன்று ரெண்டு பூக்கள் வரும். பட் நிறைய பிரான்ச்சஸ்லாம் வருது. ஆனால் நம்ம வந்து இப்போ இதோட கட்டிங்ஸ் எடுத்து நம்ம வந்து வளர்க்க முடியாது இல்லையா? மழைக்காலத்தில் தான் நம்ம கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்கும் போது நிறைய வேர்கள் விட்டு சீக்கிரமாக நமக்கு வளரவும் ஆரம்பிக்கும். ஸோ எப்போவுமே நம்ம வந்து மழைக்காலத்தில் மல்லி செடி கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்குறது ரொம்ப நல்லது. நிறைய மொட்டுக்கள் பூக்கள் நமக்கு வரும். ஸோ மணமாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஸ்டார் மல்லி செடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன் இந்த பூக்கள். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மல்லி செடியும் ஒன்று, மல்லி செடியில் ஒன்று. அதுக்கப்புறமா நம்ம வந்து கண்டிப்பாக இது வந்து சாஃப்ட் ப்ரூன் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இது வந்து சாஃப்ட் ப்ரூன் நம்ம வந்து பூக்கள் மு பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக பண்ணி விடணும். அப்படி நீங்கள் டெரஸில் தொட்டியில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரூன் பண்ணி விட்டதுக்கப்புறமா உரங்கள் கண்டிப்பாக கொடுத்துட்டு வாங்க. ஸோ செடிகளை பொறுத்த வரைக்கும் தொட்டியில் உள்ள செடிகளுக்கு நம்ம வந்து உரங்கள் கொடுத்துட்டு வரும்போது தான் நம்ம வந்து பூக்கள் நல்லா பார்க்கலாம். ஸோ நம்ம அது மாதிரி காஞ்ச கிளைகள், அப்புறமா வந்து முற்றி போன கிளைகள், அதாவது இலை புது இலை வராத கிளைகளாக இருக்கும், காஞ்சு போன கிளைகள், அதெல்லாம் அப்பப்போ நம்ம வந்து வெட்டி எடுத்து விட்டுடணும். அப்போ தான் நமக்கு வந்து புது கிளைகள் நிறைய வர ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம கொடுத்து பராமரிப்பு கொடுத்து வளர்க்கும் போது மல்லி செடியில் தினமும் நம்ம பூக்கள் பார்க்கலாம். அப்புறமா உரங்கள் என்ன ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம். நம்ம எல்லா செடிகளுக்குமே கொடுக்கும்போது இந்த செடிகளுக்கும் கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுக்கும்போது நம்ம வந்து வெட்டி விட்ட கிளைகள் இல்லாமல் புது பிரான்ச்சஸ் வந்திருக்கும், அதில் நிறைய பூக்கள் மொட்டுக்கள் நமக்கு வர ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது வாழைப்பழத்தோல் கரைசல். ஸோ அந்த வாழைப்பழத்தோல் கரைசல், வெங்காயத்தோல் கரைசல் இதெல்லாமே பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம வந்து உரங்கள் கொடுத்துட்டு வரோம். ஸோ இந்த உரங்கள்லாம் பத்து நாளைக்கு ஒரு முறை, வாரம் ஒரு முறை நம்ம வந்து இந்த மல்லி செடிக்கு கொடுத்துட்டு வரும்போது பூக்கள் நிறைய பூக்கும், அறுவடை நம்ம நிறைய எடுக்கலாம். லிக்விட் ஃபெர்டிலைசர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சாண எரு பொடி பண்ண சாண எரு க நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த சாண எருவை மண்ணோட மேல் பகுதியில் நல்லா கிளறி விட்டுட்டு சாண எரு ஒரு இருபது நாளைக்கு ஒரு முறை சாண எரு மண்ணில் போட்டு விட்டு தண்ணீர் விட்டுட்டு வாங்க. ஸோ அதுக்கும் நல்ல பலன் இருக்கும், செடிகள் நல்ல கிளைகள்லாம் வர ஆரம்பித்து பூக்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ நான் அப்போவே சொன்ன மாதிரி செடி வந்து மல்லிச்செடிக்கு தேவையானது கண்டிப்பாக சூரிய ஒளி, அப்புறமா உரங்கள். தொட்டியில் இருக்கிற செடிகளுக்கு சொல்கிறேன். ஸோ உரங்கள் கொடுத்துட்டு நம்ம வரணும் ரெகுலராக. இந்த மாதிரி நம்ம நிறைய அறுவடை எடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது ஹெவி ப்ரூனிங் சொல்கிற செடிகளை வந்து கட் பண்ணி விடுறது. இது வந்து நம்ம வந்து மழைக்காலத்தில் செய்யலாம். நான் வந்து இதை வந்து டிசம்பரில் பண்ணேன். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. டிசம்பரில் நான் வந்து என்னோடய குண்டு மல்லி செடியை இந்த மாதிரி ஹெவி ப்ரூன் பண்ணி விட்டேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கிறீங்கன்னா உரங்கள் கொடுத்துட்டு வாங்க. இல்லாட்டினா மழை பெய்யும் போது கூட நமக்கு வந்து நம்ம தன்னாவே தன்னாலவே செடிகள் நல்லா கிளைகள் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். நான் வந்து மழைக்காலங்கிறதுனால ஆட்டு எரு போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஆட்டு எரு போட்டு விட்டு நான் வந்து வளர்த்துட்ருக்கேன். நல்லா எனக்கு தளிர்கள் விட்டு இப்போ நல்லா பெரிய செடியாக வளர்ந்து பூக்கள் கொடுத்துட்ருக்கிற செடியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.